காலையில் மார்க்கெட் போயிருந்தோம் காய்கறி வாங்குறதுக்கு. பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவன் க்ரீனாக என்னமோ ஒன்று காட்டி முட்டைக்கோஸ் மாதிரி இருக்குது, என்னப்பா அப்படின்னு. பா ப்ரொக்கோலிப்பா ரொம்ப நல்லது, ஹை ப்ரோட்டீன்ப்பா, வெயிட் லாஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு. அடே நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைடா, ரிஸ்க் எடுக்காதடா அப்படின்னு. அப்பா நான் சமைச்சு தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தான். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் ப்ரொக்கோலி சாப்பிட போகிறேன். அழகான காம்பினேஷன்ப்பா, சப்பாத்திக்கு உனக்கு பண்ணி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்கான். இந்த இருக்க சப்பாத்தி, அந்த ப்ரொக்கோலி கூட்டு எடுத்து அப்படியே அப்படி தொட்டு அப்படியே வச்சு இந்த பட்டையெல்லாம் போக எடுத்து ம் கூட சொன்னான் கொஞ்சம் கசப்பு இருக்கும்பா, பயப்படாதப்பா அப்படின்னா. பட் கசப்பே இல்லை, நல்லாவே இருக்குது. நல்லா பூண்டு இஞ்சிலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கான். ஸ்பைசி, கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் இருக்குது, பட் நல்லா இருக்குது. இனிமேல் என்னுடைய டயட்டில் நிச்சயமாக ப்ரொக்கோலி இருக்கும். வீக்லி ஒன்ஸ் வெயிட் லாஸுக்கு தேவை.